முருகன் குமரன் குகனன்று மொழிந்து உருகும் சேர்ந்தந்து உணர்வென்றருள்வாய் பொருவுங்கவரும் புவியும் பரவும் குருவுங்கவையின் குணப்பந்திரனே. அன்பு பெரியவர்களே, இன்றைய தினம் நாம் கேட்க இருக்கின்ற ஜோதிட செய்தி பத்ரயோகம் என்பதாகும். பத்ரயோகம் என்றால் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்ற ஐவகையான யோகங்கள். அவற்றை வடமொழியில் பஞ்சமகா யோகங்கள் என்று சொல்லுவார்கள். பஞ்சயோகம் அல்ல, பஞ்ச மகாயோகம், ஐந்து வகையான மகாயோகம், மிகப்பெரிய யோகம் என்று சொல்லுவார்கள். அரிதாக ஜாதகங்களில் அமைகின்ற இந்த யோகங்கள் அந்த பஞ்சமகா யோகம் ருஷகயோகம், பத்ரயோகம், ஹம்சயோகம், மாளவிய யோகம், சசயோகம் என்று ஐந்து வகைப்படும். செவ்வாய் பகவான் கேந்திரங்களில் சொந்த வீட்டிலோ உச்ச வீட்டிலோ இருப்பது ருச்சகயோகம். புத பகவான் லக்ன கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 சொந்த வீட்டில் அல்லது உச்ச வீட்டில் அமர்ந்து காணப்பட்டால் அதற்கு பத்ரயோகம் என்று பெயர். குரு பகவான் கேந்திரங்களில் உச்ச வீட்டிலோ சொந்த வீட்டிலோ அமர்ந்து காணப்பட்டால் அதற்கு கம்சயோகம் என்று சொல்லுவார்கள். சுக்கிர பகவான் கேந்திரங்களில் 1, 4, 7, 10 என்று ராசிகளில் அமர்ந்து உச்ச வீட்டிலோ சொந்த வீட்டிலோ இருந்தால் அந்த அமைப்பிற்கு மாளவிய யோகம் என்று சொல்லுவார்கள். சனி பகவான் 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய கேந்திரங்களில் சொந்த வீட்டிலோ உச்ச வீட்டிலோ அமர்ந்து காணப்பட்டால் அதனை சசயோகம் என்று சொல்லுவார்கள். இந்த வரிசையில் பத்ரயோகத்தினுடைய பலன், ஒருவர் பத்ரயோகத்தில் பிறந்தார் என்றால் அதற்கு ஜோட நூல்களில் எத்தகைய பலன்களை சொல்லப்பட்டுள்ளது என்பதனை நாம் காண்போம். ஒரு ஜாதகத்திலே புத பகவான் வலு பெற்று அஸ்தங்கம் பெறாமல் கேந்திரங்களிலே 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய லக்ன கேந்திரங்களில் அவர் உச்ச வீட்டிலோ தனது சொந்த வீட்டிலோ அமர்ந்து காணப்பட்டால் அதற்கு பத்ரயோகம் என்று பெயர். அத்தகைய யோகத்தை பெற்றவர் எத்தகைய பலனை அனுபவிப்பவராக இருப்பர் என்பதற்கு ஜாதகாதேசம் என்ற நூலிலே கீழ்வருமாறு சொல்லப்பட்டுள்ளது. வாக்மீபடு பவனவித்தகப பிரதாலக சாஸ்திரார்த்தவித்து திருதீதோ கிவிஜதேவ பக்தः ஷாமோ கலாஷி நிபுணோ பகுவர்ஷஜீவி பத்ரே ஸ்வகர்ம நிதச்ச பவேத் பிரஜாதக. பத்ரயோகத்தில் பிறந்தவன் வாக்மி அவர் நாவுக்கரசவனாக வாக்கு வல்லவனாக இருப்பான் என்று சொல்லுகின்றார். அடுத்து படு, படு என்றால் அதிக புத்தியை கொண்டவன், திறமைசாலியாகவும் இருப்பன். பவன பித்த கபப்பிரதானா, பவன பித்த கபப்பிரதானா, இவனுடைய உடல்வாகி என்பது வாத பித்த கபம் என்று சொல்லக்கூடிய திரிதோஷம் கலந்த உடல்வாகை கொண்டவனாக இருப்பர் என்று சொல்லுகின்றார். சாஸ்திரார்த்தவித், சாஸ்திரங்களை நிரம்ப கற்றவனாக இருப்பன். திருதியுதோ, தைரியம் நிறைந்தவனாக இருப்பன். திவிஜ தேவபக்தகா, திவிஜன் என்றால் பிராமணன், தேவன் என்றால் தெய்வம். திவிஜ தேவபக்தகா, பிராமணர்களிடத்தும் தெய்வ பக்தியும் நிறைந்தவனாக இருப்பன் என்றும், ஷாமா, ஷாமா என்றால் கருப்பு நிறம், அதாவது பளபளப்போடு கூடிய கரும நிறத்தை கொண்டவன் என்றும், கலாசு நிபுணன், அவன் கலைகளில் வல்லவனாக இருப்பன் என்றும், அதோடு பகுவர்ஷ ஜீவி, பல ஆண்டுகள் நிறைஜீவனோடு வாழ்பவன் என்றும், பத்ரே சொர்கர்ம நிரதச்ச பவேத் பிரஜாதகா, அவர் தன்னுடைய கர்மங்கள் தன்னுடைய வேலைகளில் கண்ணாக இருந்து அதிலிருந்து சலனமடையாமல் பண்போடு தன்னுடைய செயலை முடிப்பவர் என்றும் சொல்லுகின்றார். இதே கருத்தை சற்று மாறாக ஜாதக பாரிஜாத ஆசிரியர் கூறியிருக்கின்றார். அந்த வடமொழி செய்யுளுக்கு சமமாக நான் தமிழிலே புனைந்த பாடல் ஒன்றை இங்கே பதிவு செய்கின்றேன். பத்திர யோகத்தில் பிறந்தோன் வதனோ வதனம் புலிபோலும் கம்பீரம் மிளிரும் நடையோ தத்தி மதயானை நடையும் எழிலாய் தான் நீண்ட மேனிக்குத் தகுந்த கையும் தித்திக்கும் சொல்வல்லான் மானிஞானி தான் வந்து உபகாரி அகண்டமாருள் சுத்தியே புகழ் மணக்கும் தனவான் ராஜன் சுபுத்தி வான் வயது 87. பத்திரயோகத்தில் பிறந்தோன் வதனம், பத்திரயோகத்தில் பிறந்தோனுடைய வதன முகமானது புலிபோலும் கம்பீரம், புலி போன்ற கம்பீரத்தை கொண்டவராக இருப்பன். மிளிரும் நடையே மடையோ, அவருடைய அழகான அந்த நடை மத யானை நடையும் மத யானையை போன்று கண்ணதாசன் சொல்வார் அல்லவா, சின்ன யானை நடையை தந்ததென்று, அது அந்த நடையை கொண்டவர் என்றாலே அவன் பத்திரயோகத்தை கொண்டவனாக இருப்பன் என்று சொல்ல வேண்டும். கண்ணதாசன் வடமொழியிலே இந்த செய்யுளை கற்றுக்கொண்டாரோ என்று தெரியவில்லை. மத யானை நடையும் எழிலாய் தான் நீண்ட மேனிக்கு தகுந்த அவனுடைய உடல் வாகுக்கு தக்க வண்ணம் நீண்ட கரங்களை கொண்டவனும், தித்திக்கும் சொல்வல்லான், அவன் சொல்வதில் சொல் வல்லவனாகவும் மானியாகவும் ஞானியாகவும் தான் வந்து உபகாரி தன்னுடைய நண்பர்களுக்கு உபகாரத்தை செய்வோனாகவும் நண்பர்களுக்கு நன்மைகளை வாரி வழங்குவோனாகவும் அகண்ட மார்பன் அகண்ட மார்பை கொண்டவனாகவும் சுத்தியை புகழ் மணக்கும் அவனுடைய புகழ் மணக்கும் வண்ணமாக அமைந்து காணப்படும் என்றும் தனவான் ராஜன் செல்வந்தனாகவும் மன்னனாகவும் சுபுத்தி நல்ல புத்தியை கொண்டவனாகவும் வயது 87 ஆண்டுகள் வாழுகின்ற ஆயுளை கொண்டவனாகவும் இருப்பன் என்று ஜாதக பாரிஜாதர் ஆசிரியர் சொல்வதை நான் இங்கே எளிய தமிழாக்கமாக சிறிய கவிதையாக உங்களுக்கு கொடுத்திருக்கின்றேன். பத்திர யோகத்தில் பிறந்தோன் வதனம் புலி போலும் கம்பீரம் வெளிரும் நடையோ தத்தி மதையானை நடையும் எளிதாய் தான் நீண்ட மேனிக்கு தகுந்த கையும் தித்திக்கும் செல்வன் நான் மானி ஞானி தான் வந்து உபகாரி அகண்ட மார்வன் சுத்தியே புகழ் வணக்கும் தனவான்ராஜன் சுபுத்தி வான் வயது 87. இப்படியாக பத்திரயோகத்தை கொண்டவர் பலனை கொண்டவராக இருப்பர். பொதுவாக ஜோதிட பெருமக்களுக்கு பத்ரயோகம் அமைந்திருப்பதை காணலாம். காரணம், ஜாதக பாரிஜாதத்திலே ஒரு பாடல், நமது ஜாதக அலங்காரத்தில் ஒரு பாடல் இருக்கின்றது. ஆன கேந்திரத்தில் புந்தி இருக்க இரண்டாம் வீட்டாதி தானுமே உச்சமாக தனும் புகர் உபயமேம ஊனமுள் மூன்றில் அல்லோர் வெள்ளியும் உச்சமாக மாநில துய்த்த காலை சோதிடம் வல்லவல்லான். ஆக கேந்திரத்தில் புதன் இருக்க வேண்டும், இரண்டாம் வீட்டோன் உச்சம் பெற வேண்டும், சுக்கிரன் உபயராசியிலே இருக்க வேண்டும், மூன்றாம் வீட்டில் சுபகிரகம் இருக்கும். இத்தகைய அமைப்பு ஒரு சிறந்த ஜோதிடனை உருவாக்குகின்ற கிரக அமைப்பு என்று ஜாதக பாரிஜாத ஜாதக அலங்கார ஆசிரியர் கூறுகின்றார் என்றார். இங்கே முக்கியமாக கணக்கன் சோதிரன் தமிழ் என்று சொல்லக்கூடிய கோளாகிய புதன் கேந்திரத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். பத்ரயோகத்திலோ புத பகவான் கேந்திரத்தில் இருந்தால் மட்டும் போராது, அவர் உச்சம் பெற்றோ சொந்த வீட்டிலோ அமர்ந்திருக்கின்றார் என்று சொல்வதன் மூலமாக பெரும்பான்மையாக ஜோதிடர்களுக்கும் தமிழ் பண்டிதர்களுக்கும் புத பகவான் உச்சம் பெற்றிருப்பது அல்லது பத்ரயோகம் அமைந்திருப்பதை காணலாம். பொதுவாக புத கிரகத்தை தமிழ் கோள் என்றும் சொல்லுகின்றார்கள். உவே சுவாமிநாதர் ஐயருடைய ஜாதகத்தில் கன்னிலக்கணத்தில் புதன் பத்ரயோகம் பெற்றிருப்பதை காண முடியும். ஜாதக அலங்காரத்தில் தமிழ் கோளாக புதனை சொல்லுகின்றார். என்ன சொல்லுகின்றார் என்றால், பிரக்கடஜோ திரிகோண கேந்திரத்தில் புரியமுடம் முதமிக்க தமிழித்தை பெருகும் ஒருவருடைய ஜாதகத்திலே கேந்திர திரிகோணத்திலே பிரியமோடு சிறப்பாக தீமையடையாது தோய்வடையாது புத பகவான் அமர்ந்திருக்கின்றார் என்றால் அவர் தமிழ் வித்வான் என்று ஜாதக அலங்கார ஆசிரியர் சொல்லுகின்றார். ஆக புத பகவான் கல்வி கோள், கணக்கின் கோள், ஜோடத்தின் கோள், தமிழின் கோள், அறிவின் கோள், எழுத்தின் கோள், கல்வியின் கோள், சரஸ்வதியை குறிக்கின்ற கோள் புதனாகிய புத பகவான் தான் நமக்கு பத்ரயோகத்தை வழங்குகிறார் என்ற தகவலை உங்களோடு பகிர்ந்து கொண்டு நிறைவு செய்வது உங்கள் ஜோதிட வித்வான் அம்சி கோ விவேகானந்தன். வணக்கம்.